தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மோடி அரசினுடைய வழக்கறிஞர்களை பார்த்து, உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நீதிமன்றத்தோட விளையாடுறீங்களா, உச்சநீதிமன்றம் எப்படி நடந்துக்கணும், உச்சநீதிமன்றத்தில் யார் யார் எந்த வழக்கை விசாரிக்கணும், இதெல்லாம் திட்டமிட்டு செய்யறதுக்கு அதுல நீங்க தலையிடணும்னு நினைக்கிறீங்களான்னு நேரடியாக பரபரப்பான கேள்விகளை மோடி அரசினுடைய வழக்கறிஞரை பார்த்து அடுக்கி இருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. என்ன நடந்தது? CJI BR Gavai விசாரிக்க கூடாதுன்னு மோடி அரசை கேட்கக்கூடிய இரண்டாவது வழக்காக இது மாறி இருக்கிறது. இவர் இந்த தலைமை நீதிபதி விசாரித்தால் தங்களுக்கு பாதகமாக தீர்ப்பு வந்துரும்னு பெஞ்ச் ஹண்டிங்ல இறங்குகிறதா மோடி அரசுங்கிற ஒரு முக்கியமான கேள்வி வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்திடமே நீங்கள் விளையாடுகிறீர்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஏன் சொன்னார், என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில் அப்படிங்கிறத விரிவாக இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம். இன்றைக்கு லைவ்லால ஒரு மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்கு. அந்த செய்தியை நம்ம பார்ப்போம். Very unfair to the court, CJI BR Gavai expresses displeasure at attorney general request to adjourn Madras Bar Association case அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்தியாவுடைய தலைமை நீதிபதி மோடி அரசினுடைய அட்டார்னி ஜெனரலை பார்த்து, திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்களை பார்த்து, இது இந்த நீதிமன்றத்துக்கு நீங்கள் நடக்கக்கூடிய மிக மோசமான நடத்தையாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. தனிநபரான அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர்கள் கிடையாது. அவர் யாருக்காக போனார்னா மோடி அரசுக்காக போனார். மோடி அரசு இந்த நீதிமன்றத்தில் மிக மோசமாக நடந்து கொள்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நேரடியாக அதனுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. எதற்கு அப்படின்னா, நீங்க வழக்கை ஒத்தி வைக்கணும்னு போய் கேட்டதற்காக அவர் சொல்லியிருக்காரு. ஏன் ஒத்தி வைக்கணும் அவர் சொல்றாரு பாருங்க. If you want to keep the matter after November 24, tell us frankly. நான் ரிட்டையர் ஆன பிறகு இந்த வழக்கு வரணும், அப்பதான் விசாரிக்கணும் இந்த நீதிமன்றம் நினைக்கிறீங்கன்னா என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுங்க. இந்த மாதிரியான வேலையை வச்சுக்கிட்டு கோர்ட்டினுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேண்டாம் மிஸ்டர் அட்டர்னி என்று CJI BR Gavai அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மெட்ராஸ் பார் அசோசியேஷன் கேஸ் அப்படின்னு ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸ் வந்து பல நிலைகளை தாண்டி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டி அவர் என்ன பண்ணுறாரு, அட்டார்னி ஜெனரலுக்காக அட்ஜர்ன்மெண்ட்டை வைக்கணும், அவர் வந்து வாதாட வேண்டியிருக்கு இந்த கேஸில், எனவே நீங்கள் இது நாளைக்கு வர வேண்டியது நீங்கள் நகர்த்துங்க, அவருக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன் ஷெட்யூல் இருக்கிறதுனால அவருக்கு வர முடியாத சூழல் இருக்குன்னு போய் கேட்குறாரு. அதுக்கு தலைமை நீதிபதி சொல்லுகிறார், இது முதல் முறை அல்ல. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு வழக்கு, ட்ரைபியூனல்கள் தொடர்பான வழக்கு வரும்போது நம்ம அதையுமே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்க்கலாம். நடுராத்திரில் வந்து ஒரு கேஸை பாதியிலே நிறுத்துங்க, நீங்கள் விசாரிக்க வேண்டாம், 5 ஜட்ஜுக்கு அனுப்புங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. பாருங்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் ஆயிருக்கு. Centre wants to avoid my bench it seems CJI Gavai. தலைமை நீதிபதி சிஜே கவாய் அவர்கள், CJI BR Gavai அவர்கள் சொல்லுகிறார், மத்திய அரசு இந்த வழக்கை நான் விசாரிப்பதற்கு விரும்பவில்லை அப்படின்னு சொல்றார். இது வேறொரு வழக்கு. மோடி அரசு கொண்டு வந்த ஒரு சட்டம் செல்லுமா செல்லாதான்னு அதை செக் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட வழக்கில் இந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க.
இப்போ எங்கே கேள்வி வருது அப்படின்னா, அந்த வழக்கில் என்ன தெரியுமா நடந்தது? இப்போ இதுவாச்சும் விசாரணைக்கு முந்தின நாள் போய் கேட்குறாங்க. அந்த வழக்கு இன்னும் மோசமானது. ஒருத்தவங்க வழக்கு போடுறாங்க, மோடி அரசு ஒரு சட்டம் கொண்டு வருது. 2017க்கு பிறகு அந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்தியா முழுக்க பல ட்ரைபுனல்கள் இருக்கிறது. ட்ரைபுனல்கள் அப்படின்னா தீர்ப்பாயங்கள் நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு பசுமை தீர்ப்பாயம், நீங்கள் என்விரான்மெண்ட் சார்ந்து ஏதாவது வழக்கு வருதுன்னா அங்கே போகணும். நிறுவனங்களுக்கு இடையில வருது அப்படின்னா கம்பெனி லா ட்ரைபியூனல் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இதில் நீ அங்கங்கே போய் இந்த தீர்ப்பாயத்தில் முறையிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதே போல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை அரசு எடுக்குது அப்படின்னா அதை எதிர்த்து அவங்க கேஸுக்கு போக முடியும். அவங்களுக்கு தனியாக ட்ரைபியூனல்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஆர்சிபி அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழந்து ஸ்டாம்பீடாகி இறந்தாங்க இல்லையா, அதற்கு அங்கே பணியில் இருந்த கமிஷனரோ அல்லது ஏடிஜிபி லெவல்லையோ இல்லை யாரையோ டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. டிஸ்மிஸ் எல்லாம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து அவங்க அப்பீலுக்கு போனாங்க. அதுக்கு தனியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இப்படியான தீர்ப்பாயங்கள் இது எல்லாத்துலேயும் நியமனங்கள் அரசு தான் பண்ணுது. அதுக்கு சில சட்டங்களை மாற்றி அவங்க கொண்டு வராங்க. இதை கண்டு எதிர்த்து ஒரு வழக்கு போகுது. இந்த வழக்கு வந்ததும் என்ன சொல்லியிருக்கணும், தலைமை நீதிபதி விசாரிக்கிறார். CJI BR Gavai அவர்கள் தலைமையில் I think 2 நீதிபதிகள் அமர்வுன்னு நினைக்கிறேன். விசாரிக்கிறாங்க. விசாரணை தொடங்குகிறது. மத்திய அரசு தரப்பில் போய் ஆஜராகிறாங்க. I think Tushar Mehta அவர்கள் இல்லை மற்றவர்கள் ஆஜராகிறாங்க. ஆகிறாங்க அப்படின்னா வழக்கு விசாரணையை தொடங்குறோம், உங்கள் சைடில் இருந்து என்ன அப்ளிகேஷன் முதல்ல அவங்க தரப்பை வைக்கட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் வைக்கிறோங்கிறாங்க. வழக்கு விசாரணை 2 நாள் நடக்குது. நடந்து முடிஞ்ச பிறகு அவங்க ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாங்க. அதில் சில கேள்விகளை இவங்க கிட்ட கேட்டுக்கிறாங்க, இவங்க பதில் கொடுக்குறாங்க, எல்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்சு நாளைக்கு நீங்கள் வாதாடணும்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லி அனுப்புறாரு. மத்திய அரசு நீங்கள் நாளைக்கு வாதாடினீங்கன்னா 2 நாள் தேவையா 3 நாள் தேவையா எடுத்து வாதாடுங்க, அதற்கு பிறகு தீர்ப்பை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு வாதாடணும், நாளைக்கு காலையில் 10:30க்கு கோர்ட்டில் நீங்கள் வாதாடணும், முந்தின நாள் நைட்டு 12 மணிக்கு உள்ள நைட்டு ஒரு 11, 11:30 கிட்ட ஃபைல் ஆகுறதா என்ன மனு போடுறாங்கன்னா, இந்த வழக்கை 2 நீதிபதிகள் விசாரிக்கக்கூடாது, இதில் நிறைய சட்ட கேள்விகள் இருக்கிறதுனால 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு தான் இதை எடுத்து விசாரிக்க வேண்டும்னு கொண்டு போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அப்பொழுதே அவர் கேட்டார், இல்லை நீங்கள் நீதிமன்றத்தை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் என்ன 20 நாள் ரிட்டையர் ஆக போகிறேன், அன்னைக்கு அவர் 20 நாள் ரிட்டையர் ஆகிறதா இருந்தது, நான் ரிட்டையர் ஆகணும் 24ஆம் தேதி அப்படின்னா அதுக்குள்ளே இந்த வழக்கில் விசாரித்து தீர்ப்பு கொடுக்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு மத்திய அரசு செயல்படுகிறதா? நடுராத்திரி 12 மணிக்குன்னா ஹியரிங்கில் எதிர்த்தரப்பு வரும்போது எதுக்கு நீங்கள் வந்து அப்பியர் ஆனீங்க, அப்பியர் ஆகி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க, நாளைக்கு நான் வாதாடுறேன்னு உங்கன்னு டைம் சொன்னப்போ ஓகேன்னு எதுக்கு சொன்னீங்க? இந்த மனுவையே ஏற்றுக்க முடியாது, நீதிமன்றத்தை நீங்கள் சீண்டி பார்த்து விளையாடுகிறீர்கள்னு அதை கம்ப்ளீட்டாக தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணுறதுனா பண்ணுங்க, தேதி இந்த தேதிக்கு ஒத்தி வைக்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அப்போ இது வந்து 20 நாளில் நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே விசாரிச்சிட்டேன்னா தீர்ப்பு வந்துடும், அது நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு வராதுங்கிறதுக்காக இதை செய்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் அவர் எழுப்பினார். நள்ளிரவில் வந்து கேட்கறதுங்கிறது சட்டம் தெரியாத ஒருவர், ரொம்ப அவசரமான ஒரு வழக்கு, ஒரு அப்பாவி, ஒரு பாமரர், ஒரு சாமானியன்னா புரிஞ்சுக்க முடியுது, அரசே எப்படி பண்ண முடியும்னு அவர் கேட்டார். லா மினிஸ்ட்ரிக்கு இது தெரியாதா, அட்டார்னி ஜெனரலுக்கு தெரியாதா, இல்லை சாலிசிட்டர் ஜெனரலுக்கு தான் தெரியாதா, இல்லை அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல்னு ஒரு பஞ்ச் இருக்கிறாங்களே இவங்களுக்கு தெரியாதா, இவ்வளோ சட்டம் தெரியலன்னா அவங்க அவ்வளோ தூரம் போயிருப்பாங்களா, இப்படியான பல கேள்விகள் இருக்குது.
இந்த சூழல்ல அவர் அந்த கருத்தை சொல்லி அடுத்த 2 நாட்களுக்குள் அடுத்த வழக்கு மறுபடியும் போய் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடமே இருக்கக்கூடிய வழக்கு நாளைக்கு, அதாவது நீங்கள் முந்தின நாள் நைட்டு கேட்டால் தானே நள்ளிரவில் கேட்டவங்கிறீங்க, நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே கேட்குறோம், 24 மணி நேரம் முன்னாடியேன்னு போய் அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் எங்களால் வர முடியாது, இதை அதனால் நீங்கள் வந்து தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. மண்டே இதை எடுக்கணும்னு கேட்கும்போது when do we write the judgments then, இதை தள்ளி தள்ளி கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை விசாரித்து முடித்த பிறகு நாங்கள் எப்போது தீர்ப்பை எழுத வேண்டும்? இந்த வாரம் அப்படிங்கிறதும் எங்களால் எழுத முடியாது. இது வந்து நீதிமன்றம் அவர்களுக்கு தேவையான நேரத்திற்கு எடுத்து விசாரிப்பதற்கு விடாமல் இதில் தலையிடுவதாக இருக்கிறது. This is unfair, very unfair to the court. இந்த நீதிமன்றத்துக்கு மோசமான நடத்தைகளின் மூலமாக நீங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். அவரை ஏற்கனவே 2 முறை இதே மாதிரி இதே காரணங்களை சொல்லி அட்டார்னி ஜெனரல் வெவ்வேறு காரணங்களுக்கு வர முடியாமல் போனபோது அதற்கு இந்த நீதிமன்றம் அனுமதித்தது. அப்போ ஒவ்வொரு நாளும் இவர் இதே காரணங்களை சொல்லி ஒவ்வொரு வழக்கையும் நகர்த்துவீங்க, இல்லைன்னா மிட் நைட்டுக்கு வந்து எங்களுக்கு வேண்டாம் வேற இடத்துக்கு போங்கன்னு போவீங்கன்னா நீதிமன்றத்தோடு நீங்கள் விளையாடுகிறீர்களா என்கிற ரீதியிலான கேள்விகளை தலைமை நீதிபதி மோடி அரசை நோக்கி மோடி அரசினுடைய வழக்கறிஞர்களுக்கு இன்றைக்கு வைத்திருக்கிறார்னு பார்க்கணும். வேற யாரும் அவர் இல்லைன்னா உங்களுக்கு ஆஜராகிறதுக்கு வழக்கறிஞரே கிடையாதான்னு அடுத்த கேள்வியை தலைமை நீதிபதி வைக்கிறார். மத்திய அரசுகிட்ட வக்கீலே கிடையாதோ? இவ்வளவு பஞ்சா நீங்க வச்சிருக்கிறீங்களே, இவ்வளவு ஆபீசர்ஸ் இருக்கிறாங்களே, திறமையுள்ள வழக்கறிஞர்கள், அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் வேற யாரும் கிடையாதுன்னு நீங்களே சொல்ல வரீங்களா? உங்கள் அரசே சொல்கிறதா? இதை கேட்குற நீங்க கூட ஆஜராகி வாதாடலாம் இல்லையா? ஏன் இப்படி நீங்க செய்றீங்க அப்படின்னும் போது அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் பாட்டி என்ன சொல்றாரு, ஏஜி தான் இந்த மேட்டரில் ரெகுலராக அப்பியர் ஆகிறார் அப்படின்னும் போது அப்படின்னா அவர் இருக்கட்டும், இது வந்து ஏற்கத்தக்கதாக இருக்காது. ஹைகோர்ட்டில்ங்கிற இருக்கிற காலத்தில் அவர் போய் வராரு, ஹைகோர்ட்டில் அது பார்ட்லி ஹியர்டாக இருக்கும்போது ப்ரீஃப் பண்ணது மற்ற விஷயங்கள், அதற்கு பிறகு அது எங்ககிட்ட அப்பீலுக்கு வருது, நாங்கள் கேட்டுட்டாங்க அனுப்புகிறோம் அப்படின்னும் போது இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தின்படி இருக்கக்கூடிய ஹையஸ்ட் லாயர், ஏன்னா அட்டார்னி ஜெனரலுங்கிற போஸ்ட்டு அவர் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு லா ஆஃபீஸர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அவரை வந்து ஆஃபீஸராக வைக்கணும். அவர் பியூரோக்ரஸிக்கும் ஜுடிஷியரிக்கும் பைண்டிங்கில் வருவார். அட்டார்னி ஜெனரலுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போஸ்ட்டாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் சீஃப் ஜஸ்டிஸ்ங்கிறது கம்ப்ளீட்டாக ஜுடிஷியரியினுடைய ஹெட்டாக போயிடுவார். அந்த 3 தூண்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அட்டார்னி ஜெனரல் தான் இந்த பக்கம் ஜுடிஷியரியையும் இந்த பக்கம் மத்திய அரசு. நீங்கள் அரசு அவர் லா ஆஃபீஸர்னும் போது பியூரோக்ரஸியாகவும் வச்சுக்கலாம், அரசுக்கு ஆஜராகிறார்னும் போது 3 தூண்களிலும் ஒவ்வொரு புள்ளியில் இணைக்கக்கூடிய ஒரு 3 புள்ளிகள் இணையக்கூடிய டாட்டா இருக்கக்கூடிய ஒரு அட்டார்னி ஜெனரல். அவருக்கு அவ்வளவு பெரிய பொசிஷன் அப்படிங்கிறதையும் அது அவருக்கான அந்த மேன்மைகளையும் அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் இப்படி செய்வதுங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு we have not kept any other matter tomorrow with the view that we finish the case. நாளைக்கு இந்த வழக்கை நாங்கள் வச்சதற்கான காரணம், நாளைக்கு இந்த ஒரு வழக்கை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எதையும் விசாரிக்கிறது இல்லைன்னு ஹோல் டேவை இதற்காக நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். சனி ஞாயிறு உட்கார்ந்து இது தொடர்பான ஜட்ஜ்மெண்ட்டை எழுத முடியும் என்பதற்காக நீதிமன்றம் அப்படியான ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த வாரத்திலேயே நாங்கள் தீர்ப்பு எழுதிவிடக்கூடாது என்கிற நோக்கத்தோடு இது கொண்டு வரப்பட்டதாங்கிற கேள்வியை அவரை அந்த இடத்துல தான் அண்டர்லைன் பண்ணி கேட்குறாரு. அவர் உடனடியாக சொல்கிறாரு, சீஃப் ஜஸ்டிஸ் உடனடியாக சரி ரைட்டு இவ்வளவும் பேசிட்டு மண்டே அப்படிங்கிறீங்க, மண்டேக்கு நாங்கள் தரோம், அதே நேரத்தில் நாளைக்கு மற்றவர்கள் அவர்களுடைய வாதங்களை வைக்கட்டும், மிஸ்டர் தத்தார் சீனியர் அட்வொகேட் தத்தார் அவர்கள் அவருடைய சப்மிஷன்ஸை வைக்கட்டும், ஏஜியை நாங்கள் மண்டே கேட்டுக்கிறோம், அவர் வரல அப்படின்னா மண்டேவோடு இந்த வழக்கை நாங்கள் முடிக்க வேண்டிய தேவை வரும். அதுக்கு அர்த்தம் நீங்கள் இந்த வழக்கு தொடர்பான இடங்களில் வரவில்லை என்று சொன்னால் உங்கள் தரப்பை கேட்பதற்கு நாங்கள் பல்வேறு நாட்களை அடுக்கினோம், நீங்கள் வந்து உங்களுடைய தரப்பை விளக்குவதற்கு தயாராக இல்லை, எனவே நாங்கள் அந்த தரப்பை மட்டும் கேட்டுட்டு இந்த பக்கம் நீங்கள் எதுவுமே பதிவு பண்ணலங்கிற வகையில் சட்டத்தின் பார்வையை கொண்டு என்ன கொடுக்க முடியுமோ அந்த தீர்ப்பை நோக்கி நகர்ந்து விடுகிறோம்னு மத்திய அரசுக்கான எச்சரிக்கையாக இருக்கிறது. If he does not come we will close the matter on Monday என்று பதிவு செய்திருக்கிறார். Madras Bar Association tribunal reforms ஆக்டை சேலஞ்ச் பண்ணி போட்ட வழக்கு அப்படிங்கிறது தான் வந்திருக்கிறது. சீனியர் அட்வொகேட் அரவிந்த் பி தத்தார் அவர்கள் பெட்டிஷன்ஸ்க்காக ஆஜராகி மெட்ராஸ் ஹைகோர்ட் பார் அசோசியேஷன் சார்பாக ஆஜராகி தான் அவருடைய விஷயங்கள் எல்லாம் அதில் எடுத்து வைக்கிறார். Age limit, length of tenure இது எல்லாத்தையும் வைத்திருக்கிறாருங்கிறதையும் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஒரு இது சம்மந்தப்பட்ட வழக்கையே அவர்கள் நகர்த்தி இருக்கிறார்கள். நான் இரண்டும் ட்ரைபுனல் சம்மந்தப்பட்ட இருவேறு வழக்குகள் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது வந்து இதை சேலஞ்ச் பண்ணது மெட்ராஸ் பார் அசோசியேஷன் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு பாஜக அரசு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் விளையாடுவது இது முதல் முறை அல்ல. நீதிபதிகள் நீங்கள் இதை விசாரிக்கக்கூடாதுன்னு நேரடியாகவே போய் சொன்ன காலமெல்லாம் நடந்திருக்கிறது. ரிட்டையர் ஆகக்கூடிய காலகட்டத்தில் என்னும்போது அவங்க தீர்ப்பை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக காலதாமதம் படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கைதேர்ந்த விஷயமாக செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்களுக்கு அமலாக்கத்துறை தொடர்பான மேட்டரில் அவங்க அதை தான் பண்ணாங்க. ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் பில்கிஸ் பானு தொடர்பான வழக்கில் அவர் விசாரணைக்கு கையில் எடுக்கும்போது அவர் அதை விசாரிச்சிடக்கூடாது, ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்பாக விசாரித்து தீர்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அதை தான் பண்ணாங்க. பட் இது ரெண்டும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போயிடல. அதன் பிறகு ஜஸ்டிஸ் PV Nagarathna மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான் அமர்வு அந்த வழக்கை விட்ட இடத்திலிருந்து தொடங்கி முடித்து பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை ஏர்லியாக குஜராத் மாநிலம் விடுதலை செய்ததை ரத்து செய்து மீண்டும் அவர்களை சிறைக்கே அனுப்பி அந்த அதிகாரம் மகாராஷ்டிராவுக்கு தான் இருக்கிறது, அந்த அரசுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் ஜெயிலுக்கு அனுப்பினதை பார்த்தோம். அமலாக்கத்துறை 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அமைக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய அந்த அதிகாரம் தொடர்பான வழக்கை விசாரிப்பதற்கு அதில் அட் the ஏர்லியஸ்ட்னு பார்த்தா 2026-27 ரிட்டையர் ஆகக்கூடிய ஜட்ஜஸ் தான் எடுத்து அதில் கான்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழலையும் நோக்கி சிஸ்டம் நகர்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தொடர்ந்து பாஜக அரசினுடைய சட்டம் செல்லுமா செல்லாதாங்கிறது நீங்கள் போய் ஆஜராகி வாதாட வேண்டியதானே, வேண்டாம்னு நீங்கள் தவிர்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நோக்கம் இருக்கிறதாங்கிற கேள்வி இருக்குது. இதை விசாரணைக்கு கூடாது அல்லது இவர் விசாரித்தால் இப்படிதான் தீர்ப்பு வரும் என்கிற முன்முடியோடு உச்சநீதிமன்றத்தோடு இன்றைக்கு மோடி அரசு விளையாடி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. திங்கட்கிழமை நீங்கள் வந்தாலும் வராவிட்டாலும் இந்த வழக்கு அதனுடைய ஹியரிங்ஸ் எல்லாம் முடித்து வைக்கப்படும் என்கிற எச்சரிக்கையையும் உச்சநீதிமன்றத்தின் சார்பில் Chief Justice of India Justice BR Gavai அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அஃப்கோர்ஸ் மெட்ராஸ் பார் அசோசியேஷன் என்ன கிரவுண்ட்ஸில் அதை சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் இருக்கக்கூடிய மற்ற சிக்கல்கள், அதாவது வழக்கினுடைய தன்மை, அதனுடைய அடிப்படை எதை பேஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நிலைகளில் தான் தெரிய வரும். அந்த விவாதங்கள் எப்படியும் அரவிந்த் தத்தார் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்ஸ், அவர் வைக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்ஸை கூட சம்மரைஸ் பண்ணி நம்ம வேறொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏன்னா அந்த வழக்கினுடைய வாத பிரதிவாதம் வரும்போது தான் மோடி அரசு ஏன் பயந்தது, அவங்களுடைய அதிகாரத்தை எந்த இடத்தில் தவறாக பயன்படுத்தி இப்போது அதற்கு ஆபத்து வருகிறதுன்னு பயப்படுறாங்கிறத பார்க்க முடியும். வரும்போது மற்றொரு காணொலியில் நம்ம விரிவாக சந்திக்கலாம். இணைந்திருங்கள்.